தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பக்கூடாத இரண்டு ராசிகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. வெளிய பாசமா நடிச்சு உள்ள மறைஞ்சிருக்க அவங்களுடைய துரோகம். என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரு முடிவு அதுலதான் உங்களுடைய ஃபியூச்சரையே மாத்தும். இது யாரு, ஏன் இப்படி, இந்த பதிவை முழுமையா கேளுங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களே, நான் ராஜானா நான் தான் ராஜா, மந்திரினா எனக்கு நான் தான் மந்திரி, எனக்கு மேல யாருமே கிடையாது, நான் தான் சிறந்த தலைவன் அப்படின்னு உண்மையான எண்ணம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்க எண்ணத்துல கொஞ்சம் கூட பொய் கிடையவே கிடையாது. உண்மையிலே உங்களுக்கு நிகர் நீங்க மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல முக்கியமான பதிவுங்க. நீங்க இதை முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களே, அதாவது உங்களுக்கு சாதகமான கிரகங்கள், சாதகமில்லாத கிரகங்கள் அப்படின்னு இருக்கு. அந்த சாதகமில்லாத கிரகங்களுக்கு அதிபதியான ராசிகள், அந்த ராசிகள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். அதை இப்போ நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. யாருக்குமே எந்த தீங்குமே பண்ணக்கூடாது, எல்லாரோட வாழ்க்கையில எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கவங்க அப்படியா நினைக்கிறாங்க, இவன் எப்பதான் கீழே விழுவான், இப்படி வளர்ந்துகிட்டே போறானே அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம், நீங்க எந்தெந்த ராசிக்காரர்களோடு கவனமா இருக்கணும், எந்தெந்த ராசிகள் கிட்ட நீங்க நண்பனா இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களே, முதல்ல தனுசு ராசியில பிறந்தவங்க தங்கத்திற்கு நிகரானவர்கள். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள கூடிக்கிட்டே தான் இருக்கும். இடையில வந்து குறையுது அப்படின்னா சும்மா கண் துடைப்புக்கு கொஞ்சோண்டு குறையிற மாதிரி குறைஞ்சி ரெண்டு காசு குறைஞ்சா கூட ஆறு காசு ஏறும். பார்த்துருக்கீங்களா? பெட்ரோல் விலை கூட இந்த ஒரு சில காலத்துக்கு காரணத்துக்காக ஏத்தாம கூட வச்சிருப்பாங்க. ஆனா தங்கத்தின் விலையில அரசாங்கம் கண்டுக்கவே கண்டுக்காது. புரியுதுங்களா? அதே மாதிரிதான். ஏன்னா பெட்ரோல் விட தங்கம் எல்லாருக்குமே அவசியமானது. காரணம் என்னன்னா தங்கத்தின் மதிப்பை யாராலும் சரி சரி பண்ணவே முடியாது, எடை போடவே முடியாது. அதே மாதிரிதான் இந்த தனுசு ராசி அன்பர்களை யாராலையும் எடை போட முடியாது. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய ஆதிக்கம். ஒரு சில பேர் வந்து குரு பார்வை கிடைக்காதா அப்படின்னு தவம் இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு குருவே உங்க இடத்துல இருக்காரு. அப்ப உங்களுக்கு என்ன கவ உங்களுக்கு என்ன கவலை? எந்த பிரச்சனை வந்தாலுமே யார் மூலியமாவது உங்களுக்கு நல்லது நடக்கும். தைரியமா நிறைய விஷயத்த நீங்க ஃபேஸ் பண்ணலாம். தலைமை பண்பு உங்களுக்கு தாராளமா இருக்கும். பல பேர் பொறுப்புலேயே இருக்க மாட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா கிங் மேக்கரா இருப்பாங்க. அவங்களாலதான் பல விஷயங்கள் நடக்கும். அது வீடா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், எதுல இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்கள் கிங் மேக்கரா இருப்பாங்க. இவங்க தான் இதை செய்யறாங்களான்னா நிறைய பேருக்கு தெரியாது. இப்படிப்பட்ட தனுசு, அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்களுக்கு பக்கபலமா இருக்காரு. புகழ், பெயர், கௌரவம் உங்களுக்கு ஏறும். நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட். ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுக்கு வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வேற மாதிரி இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை விட சிறப்பா இருக்கும். ஏற்றமே தவிர இரக்கம் கிடையவே கிடையாது. தனுசு ராசி அன்பர்கள் யாருக்கிட்ட கவனமா இருக்கணும்? மேஷ ராசி அன்பர்கள் கிட்ட கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் அடுத்து யாருக்கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்ட கவனமா இருக்கணும். மேஷம், விருச்சகம், ஏன் இந்த ரெண்டு ராசி கிட்ட நீங்க கவனமா இருக்கணும்? ரெண்டு ராசிகள் கிட்டையும் ஆஹ் உண்மையா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது தனுசு ராசி அன்பர்கள் இவங்க வந்து உண்மையா இருக்கணும் அப்படின்னு இவங்களை நீங்க ரொம்ப நம்புவீங்க. மேஷ ராசி அன்பர்கள் கிட்டையும் விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்டையும் நீங்க வந்து துரோகம் மட்டும் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்பட்டுரும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு யாரு டஃப்பான ஆளு உங்களுக்கு யாரு டஃப்பான ஆளுன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு மகர ராசி அன்பர்கள் ரொம்பவே டஃப்பான ஆளு. கடக ராசி அன்பர்களும் டஃப்பான ஆள் தான். மகரம், கடகம் இந்த ரெண்டு ராசி கூடவே துலாம், ரிஷபம் இவங்க வந்து நீங்க எதிர்கொண்டுதான் ஆகணும். சாமர்த்தியத்தால இவங்களை நீங்க வெற்றி பெறணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மீன ராசியா இருக்கட்டும், இல்ல கும்ப ராசியா கூட இருக்கட்டும், ரிஷப ராசியா கூட இருக்கட்டுங்க, இந்த ராசிகள் கிட்ட, அதாவது மிதுன ராசிகள், இந்த ராசி சிம்ம ராசி, கன்னி ராசி, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகாந்தமா சந்தோஷத்தை கொடுப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை கொடுப்பாங்க. பல பேருக்கெல்லாம் வந்து மரியாதை கேட்டாதான் கிடைக்கும். ஆனா தனுசு ராசி அன்பர்களுக்கு கேட்டாலே மரியாதை கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசி அன்பர்கள் ஒண்ணு மட்டும் செய்யாதீங்க, யார்கிட்டயும் கடன் வாங்காதீங்க. நீங்க வந்து பல பேருக்கு கடன் கொடுக்கற மாதிரி இருங்க. நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னா உங்களை ரொம்ப கீழே தாழ்த்திடுவாங்க. ஏன்னா பணம் கிடையாது, ஒரு உதவி கூட யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. ஒரு ஆர்டர் மாதிரி போயிட்டு கேட்கணும், எனக்கு இதை உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இதை செய்ய முடியுமா ப்ளீஸ், இதை செய்ய முடியுமா இப்படி கேட்காதீங்க. தம்பி இதை மட்டும் செஞ்சு கொடுத்துரு, அது கெத்து, கண்டிப்பா உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, மறுக்கவே மாட்டாங்க. இதை மாதிரி உங்க வாழ்க்கைய வளர்ச்சியின் பக்கம் கொண்டு போங்க. எதையுமே வந்து ஹை குவாலிஃபிகேஷன் எப்படின்னா ஆர்டர்ல இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து பல பேரை வந்து உங்களை அதிகார தோரணையில தான் பார்ப்பாங்க. கடவுள் வந்து உங்களை ஒரு குருவா மாத்திருக்காரு, அதிகாரத்தன்மை கொடுத்திருக்காரு. அதே கெத்துல இருங்க, கீழே இறங்கிடவே இறங்கிடாதீங்க. வெள்ளை நிறம், சந்தன நிறம் இதெல்லாம் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். இதெல்லாம் நீங்க பயன்படுத்துங்க. தங்க நிறம், கோல்டு கலர் நீங்க பயன்படுத்தலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் நட்புன்றதால பெயர், புகழ், கௌரவம் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு பெயர், ஒரு புகழ், ஒரு கௌரவம் கிடைக்கும். அப்பா தாத்தா வழியினால உங்களுக்கு செல்வ செழிப்பு இருக்கும். ஆனா உங்களுடைய சொந்த காலில் தான் நீங்க முன்னேறுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலர்கிட்ட இருக்க விசுவாசம் விசுவாசம் நீங்க யார்கிட்டயாவது விசுவாசமா இருந்தா உங்களை வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு எடுத்துட்டு போகும். யாராவது ஒருத்தருக்கு மட்டும் நீங்க நம்பிக்கையான நம்பிக்கையான ஆளா இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்க தோல்வி அடையவே மாட்டீங்க. நீங்க யாருக்கு நம்பிக்கையான நம்பிக்கையான ஆளா மாறுறீங்களோ அவங்களால உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி சூரிய பகவான் உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை கொடுப்பார். முன்னேறு கடன்லாம் வராது. ராமேஸ்வரம் போற அவசியம் கூட உங்களுக்கு கிடையாது. சந்திரன் வந்து நட்பு, திடமான முடிவெடுப்பீங்க. ஒரு விஷயத்துல சஞ்சலப்பட்டாலும் அதுல இருந்து வெளியே வந்துடுவீங்க. வாழ்க்கை முக்கியம் அப்படின்றதுல தெளிவா இருப்பீங்க. அங்காரகன் பகை, அப்போ ஹார்ட் ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வராம பாத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த பழக்க வழக்கங்களும் இல்லாம இருக்கணும். அது அரசாங்கத்தால தடைப்படக்கூடிய எந்த ஒரு பழக்கத்துக்கும் நீங்க வந்து அடிக்ட் ஆகாதீங்க, குடும்பம் பாதிக்கும். புதன் நட்பா இருக்கிறதால சம்யோஜன புத்தி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி குரு உங்களுக்கு சாதகம், கடவுள் துணை உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் உங்களுக்கு துணை இருக்கிறதால கை நிறைய காசு சேமிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். சில நேரத்துல உள்ள வச்சுக்கிட்டே இல்லை அப்படின்னு கூட சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியெடுப்பீங்க. சனி உங்களுக்கு பலமா இருக்காரு, ஆயுள் பலம் கரெக்டா இருக்கும். ராகு கேது உங்களுக்கு இருக்காங்க, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்கு. யாரை எங்க வைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் சரியா பயன்படுத்தி வெற்றி பெறுவீங்க. மத்தவங்க கிட்ட போய் மண்டியிடக்கூடிய ராசி கிடையாது, மத்தவங்களை தன்னிடத்தில் மண்டியிட வைக்கக்கூடிய ராசி. கௌரவத்தை விட விசுவாசத்துக்கு முக்கியம் கொடுப்பீங்க. சரியான இடத்துல மரியாதையை எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்களும் கரெக்டா மரியாதையாகவும் நடந்துக்குவீங்க. எல்லாரையும் முதலாளி ஆக்காதீங்க, மரியாதையை எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்காதீங்க. எல்லாரும் நீங்க சொன்னா கேட்குற மாதிரி வச்சுக்கோங்க. இரக்கம் படாம இருங்க, பாவம் பார்க்காதீங்க. ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, தனுசு ராசி அன்பர்களே நீங்க முன்னேறணும்ல, அதுக்காக தானே இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல சொன்ன மாதிரி மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், சந்தன கலர் இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். தெய்வத்தின் அருள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நீங்க நல்ல எண்ணத்துல தான் இருக்கீங்க, அதனால உங்களுக்கு கெட்டது நடக்காது. குடும்பத்துல இருக்கவங்க கூட நேரம் அதிகமா ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஹார்ட் ப்ராப்ளம் வராம பாத்துக்கணும். அதாவது லங்ஸு, ஹார்ட் இந்த இடத்துல கவனமா இருக்கணும். தண்ணி நிறைய குடிங்க. தீய பழக்க வழக்கங்கள் வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கூட பார்த்து பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க வந்து உங்களை அழிச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எதிரியே கிடையாது. உங்களுடைய பழக்க வழக்கம் மட்டும் நீங்க சரியா வச்சுக்கோங்க, இதுதான் உங்களுக்கு நல்லது. எதிராளிக்கு சான்ஸ் கொடுக்கவே கொடுக்காதீங்க, கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. இப்போ நம்ம சொன்ன கிரக நிலைகள் வைத்த வரைக்கும் நம்ம சொன்ன ராசிகள் கிட்ட கவனமா இருங்க. கண்டிப்பா தனுசு ராசி அன்பர்களை அனைவரும் உங்களுக்கு நண்பரா வச்சுக்கோங்க. உங்களுடைய பர்சனல் எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டயும் வெளிப்படையா சொல்லாதீங்க. உங்களுடைய ரகசியம் உங்ககிட்ட மட்டும் இருக்கட்டும். பர்சனல் போயிட்டு வேற என்ன வெளியே சொல்லுவாங்களா? நீங்க சொல்லுவீங்க. இனிமே சொல்லாதீங்க, இதுக்கப்புறம் சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கடவுளின் அருள் உங்களுக்கு முழுமையா இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு குருவருள் திருவருள் இருக்கிறதால கண்டிப்பா இறைவன் உங்களை கைவிட மாட்டாரு. உயர்ந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போவாரு. அடுத்த கட்ட முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கு. வாழ்க்கையில பெரிய மாற்றம் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. நன்றி.